இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்குரிய மாதம். நிறைய நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இந்த நல்ல விஷயங்கள் எந்தெந்த விஷயம்லாம் நல்லதாக உங்களுக்கு அமைந்திருக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு, இந்த ஆடி மாதத்தோட கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அடிமேல் அடி விழக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமணம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை தரும். எந்தெந்த விஷயம்லாம் இந்த கும்பராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்குரிய மாதம். அம்மன் வழிபாடு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை தரும். மாதங்களை பொறுத்த வரையிலும் உத்தராயணம் தட்சிணாயனம் என இரு பிரிவுகளை நம்ம பிரிக்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். தட்சிணாயனம் அப்படிங்கிறது புண்ணிய காலம், ஆடி மாதத்தில் துவங்கக்கூடியது. அதே மாதிரி சந்திரனோட இடப்பெயர்வு இந்த அதாவது சந்திரனோட வீட்டுக்கு சூரியன் அடியெடுத்து வைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆடி மாதம். பொதுவாகவே ஆடி முதல் மார்கழி வரையிலும் பார்த்திங்கன்னா தட்சிணாயன காலம், தை முதல் ஆடி வரை பார்த்திங்கன்னா உத்தராயண காலம். இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை நம்ம எதிர்பார்க்கலாம். தட்சிணாயன காலம் அப்படின்னு வந்துட்டாவே ஆடி மாதத்தில் சூரியன் சூட்சும சக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் இதிலெல்லாம் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். பிராணய வாயு அதிகம் இருப்பதும் இந்த ஆடி மாதம்தான். ஜீவ ஆதாரங்களுக்கு சக்தி அதிகம் உள்ள மாதமும் இந்த ஆடி மாதம்தான். இதை சக்தி மாதம் அப்படின்னு ஜோதிட நூல்களில் கூட குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் விதை விதைப்பது, முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது, இது எல்லாம் நல்ல ஒரு பலனை தேடித்தரும். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் போடுற விஷயம் நல்ல ஒரு புண்ணியத்தை தேடித்தரும், நிறைய நற்பலன்களை தேடித்தரும். சரி, இந்த ஆடி மாதத்தை பற்றி நம்ம இன்னும் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, ஆடி மாத கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ஆடி மாதத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மாதக்கோள் என்று சொல்லக்கூடிய சூரியன் பயிற்சியாகக்கூடிய காலகட்டம், அதுவும் சந்திரனோட வீட்டுக்கு பயிற்சியாகக்கூடிய காலகட்டம். சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சூழல் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிற நபர்களும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிற நபர்கள் தான் அதிகம் உங்க கூட பயணிப்பாங்க. உங்களுடைய தந்தை வழி தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதெல்லாம் உங்களுடைய பண வரவில் தடையாக இருந்ததோ அந்த தடையெல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிற பிரச்சனை, தொழிலில் இருந்த தடை, அதே மாதிரி உங்களுடைய பண வரத்தில் எதெல்லாம் இடைஞ்சலாக இருந்ததோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கும். நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாதம் முழுவதும் உங்களுடைய ராசிநாதன் வக்கரகம் அடைந்தாலும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பம்பு, வழக்கு, பிரச்சனை இது எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் கூட படிப்படியாக குறையும். யாரெல்லாம் போட்டியாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே நிற்க மாட்டாங்க. உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க அல்லது உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுடைய கை படிப்படியாக மேலோங்கும். ஏன்னா ஜென்ம ராசியில் குருவுடைய பார்வை இருக்குது. அதனால் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வரவேண்டிய பணம்லாம் கூட கரெக்டான டைமுக்கு வந்துடும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் இது எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், இடையூறுகள் இது நாள் வரையில் இருந்திருக்கும். அந்த நிலை மாறி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை வருகின்ற மாதத்தில் அமையும். பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கு. பணியில் கூட சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கும். தொழிலில் கூட சின்ன சின்ன தடைகள் இருக்கும். எதிரிகளால் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே இனி மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு கரெக்டான டைமில் உதவிகள் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் தொழிலில் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூமிக்காரகன் செவ்வாய் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் அது உங்களுடைய நேரடி பார்வையில் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த காலகட்டத்தில் ஒப்படைக்காதீங்க. அப்படி ஒப்படைச்சிங்கன்னா கூட ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒன்றிலுமே ஒரு தனித்துவத்தோடு வாழ்ந்து வரக்கூடியவங்க இந்த சதயம் நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ள யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு சஞ்சரித்தாலும் 5ஆம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய ராசியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்துல இருந்த அந்த போராட்டம், பிரச்சனை எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். கடந்த காலத்துல ஒரு சிலருக்கு மன அழுத்தம், ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான அச்சம், பயம் இதெல்லாம் இருந்திருக்கும். உறவுகளால் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். ஆனால் இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பாராமல் திடீர்னு பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஜூலை 26 முதல் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. வண்டி வாகனமோ இல்லது விலை உயர்ந்த பொருள்களோ வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த பிரச்சனை சரியாகும். ஆகஸ்ட் 3 முதல் புதனும் சாதகமாக இருக்கிறதுனால புதிய இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். பணம் வரத்தில் எதெல்லாம் தடையாக இருந்ததோ அதெல்லாம் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். நம்பிக்கையோடு இந்த சதய நட்சத்திரக்காரங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மங்களக்காரகன் குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். இதுவரை எதெல்லாம் உங்களுக்கு நெருக்கடியாகவும் போராட்டமாகவும் இருந்ததோ அது எல்லாமே இனி உங்களுக்கு சாதகமாக மாற இருக்கு. பணி செய்கிற இடத்துல கூட சின்ன சின்ன வழக்குகள் இருந்திருக்கும். அந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். குலதெய்வ அருளோட பரிபூரணமாக இந்த டைம் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு முக்கியமான விஐபியை இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. அவங்க மூலியமாக கூட சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ஆற்றலை அதிகரிப்பார். அரசு வழியில கூட நீங்கள் எதிர்பார்த்த அந்த அனுமதியெல்லாம் கிடைக்கும். வம்பு, வழக்கு, பிரச்சனை, சட்ட சம்பந்தமான சிக்கல்கள் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இழுபறியாக இருந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய குலதெய்வத்தையும் அம்மன் வழிபாடையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களால் முடிந்த உதவிகள், குறிப்பாக அன்னதானம் வழங்கிட்டு வாங்க. அன்னதானம் வழங்குறதுக்கு ஏற்ற மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதத்தில் இதை செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.